ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் ஹேமந்த ருது தை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை 8-2-2025. சூரிய உதயம் காலை 6:40, சூரிய அஸ்தமனம் மாலை 6:12. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி இரவு 9:55 வரை, பிறகு துவாதசி. நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரவு 7:47 வரை, பிறகு விஷ்கம்பம் யோகம். கரணமணிசை காலை 10:41 வரை, பிறகு பத்திரை கரணம் இரவு 9:55 வரை, பிறகு பவகரணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் இரவு 7:47 வரை, பிறகு அனுஷ நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி, 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.